அடுத்த மனிதர்களுக்கு அதிகம் அதிகம் நன்மை செய்யுங்கள், உதவி செய்யுங்கள், உபகாரம் செய்யுங்கள், பணிவிடை செய்யுங்கள். அப்போதுதான் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இறை விசுவாசி என்பவன் வழிபாடுகளுக்கு பின்னால் மாத்திரம் செல்பவன் அல்ல. அவன் வழிபாடுகளோடு அடுத்த மனிதர்களோடு பண்பாடாக வாழ வேண்டியவன், அடுத்த மனிதர்களுடைய விவகாரங்களில் கரிசனை காட்ட வேண்டியவன். இறை விசுவாசி என்பவன் மிஃப்தாஹுல் ஹைர், எல்லா நன்மைகளுக்கும் திறப்பாக இருப்பான். மிக்லாக்குல் ஷர், எல்லா தீமைகளுக்கும் பூட்டாக இருப்பான் என்று இறை விசுவாசியை வரைவிலக்கணப்படுத்தினார்கள் நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஹைருன் நாஸ் அன்ஃபஅஹும் லின்னாஸ், மனிதர்கள் சிறந்தவன் யார்? மனிதர்களில் சிறந்தவன் உயர்ந்தவன் யார்? நபி அவர்கள் சொல்கிறார்கள், அன்ஃபஅஹும் லின்னாஸ், அடுத்த மனிதர்களுக்கு பிரயோசனமான ஆள். தனது சொல்லால், செயலால், நடத்தையால், தன்னிடம் இருக்கிற அறிவால், பொருளால், மற்றொன்றால், இன்னொன்றால் அடுத்த மனிதர்களுக்கு யார் பிரயோசனமாக இருக்கிறாரோ அவர்தான் மனிதர்கள் சிறந்தவர். இந்த மெசேஜ் மிக முக்கியமானது. அதாவது தொழுது, நிறைய தொழுது, நோன்பு நோற்று, நிறைய நோன்பு நோற்று, குர்ஆன் ஓதி, அதிகம் அதிகம் குர்ஆனை ஓதி முடித்து, திக்ர் செய்து, ஔராதுகளை ஓதி, தியானத்தில் ஈடுபட்டு VIP லோஞ்சில் சுவனம் நுழையலாம். தொழுது சுவனம் நுழையலாம், நோன்பு நோற்று சுவனம் நுழையலாம், ஹஜ் செய்து ஜக்காத் கொடுத்து சுவனம் நுழையலாம். அதே போல அடுத்த மனிதர்களுக்கு உதவி செய்து, உபகாரம் செய்து, அடுத்த மனிதர்களுடைய கண்ணீரை துடைத்து, விதவைகளை வாழ வைத்து, ஏழைகளை வாழ வைத்து, அனாதைகளை வாழ வைத்து, நோயாளிகளை பராமரித்து சுவனம் நுழையலாம். சுவனம் நுழைவதற்கான இலகுவான ஒரு வழி அது என்பதை நானும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே நானும் நீங்கள் விதிவிலக்கில்லாமல், பணக்காரரோ ஏழையோ படித்தவரோ பாமரரோ யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும், ஆலிம் என்ற அறிஞரோ சாதாரண பாமரனோ, எந்த வேறுபாடும் பாகுபாடும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் என்னால் அடுத்தவருக்கு என்ன செய்ய முடியும், இன்றைய நாள் தொழுத நாளாக, நோன்பு பிடித்த நாளாக, குர்ஆன் ஓதிய நாளாக, திக்ர் செய்த நாளாக இருக்கட்டும், இருக்க வேண்டும். ஆனால் இன்றைய நாள் நாலு பேருக்கு நான் உதவி செய்த நாளாக இருக்க வேண்டும் என்பதை உத்தரவாதப்படுத்திக் கொள்ள வேண்டும். எஞ்சிய வாழ்க்கையை இப்படி கழிக்க வேண்டும். எங்கெல்லாம் போய் மனிதர்களுக்கு உதவி செய்யலாம், உபகாரம் செய்யலாம், பணிவிடை செய்யலாம், ஒருவருடைய கண்ணீரை துடைக்கலாம் என்ற இந்த பார்வையோடு நாம் செயல்பட வேண்டும். அந்த